நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம அடுத்து வரப்போற TNPSC எக்ஸாம்ஸா இருந்தாலும் சரி, டெட் எக்ஸாமா இருந்தாலும் சரி, எல்லா எக்ஸாமுக்குமே பயனாகிற மாதிரி என்ன பார்க்க போறோம்னா மேக்ஸ் தினமும் ஒரு ஐந்து கேள்விகளை பார்க்க போறோம். முதல்ல ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்ல இருக்கிற சம்ஸை பார்த்துட்டு அடுத்ததா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் பார்க்க போறோம். உங்களோட முதல் முதல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்பிளிபிகேஷன்ஸ், அதாவது சுருக்குக. இந்த தலைப்புல இருக்கிற புத்தகத்துல இருக்கிற கேள்விகள் ஓகேங்களா? கொஞ்சம் லிமிட்டடா தான் கேள்விகள் இருக்கும் இந்த தலைப்புல. அது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம நம்ம இப்ப பார்க்கலாம் ஓகேங்களா? Simplification டே ஒன்னுக்கான கேள்வி மொத்தமா ஐந்து கேள்விகள் இருக்கும். லாஸ்ட்ல ஒரு ஹோம்ஒர்க் சம் இருக்கும். மொத்தமா தினமும் ஆறு கேள்விகள் தினம்தோறும் காலை ஐந்து மணிக்கு நம்ம சேனல்ல பதிவிடப்படும் ஓகேங்களா? முதல் கேள்வி கேள்விக்கு போயிடலாங்களா? முதல் கேள்வி, find two consecutive natural number whose sum is seventy five. அடுத்தடுத்த இரு இயல் எண்களின் கூடுதல் எழுபத்தி ஐந்து எனில் அவ்விரு எண்களை காண்க. ரெண்டு அடுத்தடுத்த இயல் எண்கள் ஓகேங்களா, நேச்சுரல் நம்பர்ஸ் ஒரு அடுத்து அடுத்தடுத்த ரெண்டு நம்பரோட எண்ணு கூடுதல் வந்து எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அது என்ன நம்பர்னு நமக்கு தெரியாது ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்பரை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், அடுத்த நம்பரை எக்ஸ் பிளஸ் ஒன்னுன்னு எடுத்துக்கிறேன். ஏன் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம், ஏன் எக்ஸ் பிளஸ் ஒன்னுன்னு எடுக்கிறோம் பாருங்க. அடுத்தடுத்த இயல் எண்கள், இயல் எண்கள் ஒன்னு ரெண்டு மூணு இப்படி ஸ்டார்ட் ஆகுங்களா? ஸோ ஒரு ஒரு நம்பருக்கும் டிஃபரன்ஸ் என்னவா இருக்கும்? ஒன்னு இருக்கும். ஒன்னுக்கும் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பிளஸ் ஒன், ரெண்டுக்கும் மூணுக்கும் அடுத்து பிளஸ் ஒன். இப்படியே எல்லா எண்களுக்கும் என்னதான் வரும்? பிளஸ் ஒன் என்பது அடுத்தடுத்த இயல் எண்களோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நம்பர் எக்ஸ்ன்னு எடுக்கிறேன், அடுத்ததா இன்னொரு நம்பர் எக்ஸ் பிளஸ் என்னன்னு எக்ஸ் பிளஸ் ஒன்னு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு எண்களோட கூடுதல் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா எழுபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எக்ஸையும் இந்த எக்ஸ் பிளஸ் ஒன்னையும் கூட்டிக்கிறேன் ஓகேங்களா? என்ன பண்ணிக்கிறேன்? கூட்டிக்கிறேன். ஏன்னா கூடுதல் தான் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க, எழுபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன், எக்ஸ் ஓகேங்களா, இந்த பிராக்கெட் இல்லாம எழுதிக்கிறேன், X plus one equal to எழுபத்தஞ்சு. எக்ஸ் எக்ஸ்ன்னு சேர்ந்தா two X, two X plus one equal to seventy five. அதாவது two X plus one equal to seventy five plus one equal to இந்த பக்கம் போனா மைனஸ் ஆயிடுங்களா? So two X equal to seventy five minus one. அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு எழுபத்தஞ்சுல ஒன்று போச்சுன்னா எழுபத்தி நாலு. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எழுபத்தி நாலு பை ரெண்டு ஓகேங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடு அடிச்சுன்னா மூணு ரெண்டு ஆறு, பேலன்ஸ் ஒன்று பதினா பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கிடைச்சிருக்கு, முப்பத்தி ஏழு. நமக்கு ரெண்டு நம்பரோட வேல்யூ தெரியணும். ஒன்னு எக்ஸோட வேல்யூ தெரியணும். எக்ஸோட வேல்யூ நமக்கு என்னன்னு கிடைச்சிச்சு, முப்பத்தி ஏழுன்னு கிடைச்சிச்சு. அடுத்ததா எக்ஸ் பிளஸ் ஒன்னோட வேல்யூ தெரியணும். எக்ஸ் பிளஸ் ஒன், எக்ஸோட வேல்யூ முப்பத்தி ஏழு பிளஸ் ஒன். அப்போ அப்போ எக்ஸ் பிளஸ் ஒன்னோட வேல்யூ என்ன இருக்கும்? முப்பத்தி எட்டு. முப்பத்தி ஏழு ஒன்னை கூட்டினா முப்பத்தி எட்டு. அப்போ ஒரு எண் முப்பத்தி ஏழு, இன்னொரு எண் முப்பத்தி எட்டு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? எளிமையான சம் தான். ஓகேங்களா? கொஞ்சம் நம்ம யோசிச்சு இதை எக்ஸ் இதை எக்ஸ் பிளஸ் ஒன்னுன்னு எடுத்தோம்னா ஈஸியா நம்மளால ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? முதல் கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி முப்பத்தி ஏழு கமா முப்பத்தி எட்டு. புரிஞ்சதுங்களா? அடுத்த கேள்வி. இந்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி இதே மாதிரி இன்னொரு கேள்வி இருக்கு பாருங்க. Find the two consecutive odd numbers. இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தது இயல் எண்கள், அதாவது நேச்சுரல் நம்பர்ஸ் பார்த்திருந்தோம். இது பாருங்க ஆட் நம்பர்ஸ், அதாவது ஒற்றைப்படை எண்கள். இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் இருநூறு எனில், ஓகேங்களா, whose sum is two hundred. இரட்டைப்படை ஒற்றைப்படை எண் எப்படி இருக்கும்? ஒன்னு, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது. இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? நம்ம ஒற்றைப்படை எண்ணுன்னு சொல்லுவோம். அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டு அடுத்தடுத்த டூ கன்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் ஆட் நம்பர்ஸுங்களா? இரண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பரோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆஹ் கூடுதல் வந்து ஓகேங்களா இருநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நமக்கு எந்த நம்பர்னு தெரியாது, இப்படியே எழுதிட்டே போக வேண்டியதுதான். பதினொன்னு, பதிமூணு, பதினஞ்சுன்னு போயிட்டே இருக்கும். இதுல நம்ம எப்படி எளிமையா கண்டுபிடிக்கிறதுனா லாஸ்ட் சம் பண்ண மாதிரியே தான் தெரியாத ஒரு நம்பரை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், இன்னொரு நம்பரை எக்ஸ் பிளஸ் டூன்னு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், போன சம்ல எக்ஸ் பிளஸ் ஒன்னு தானே எடுத்தோம், இந்த டைம் ஏன் எக்ஸ் பிளஸ் டூன்னு எடுக்கிறோம்னு. பாருங்க, லாஸ்ட் சம்ல என்னன்னா அடுத்தடுத்த எண்கள் ஒன்னு, ரெண்டு, மூணு. ஸோ டிஃபரன்ஸ் என்னதான் இருந்திருக்கும்? ஒண்ணுதான் இருந்திருக்கும். ஆனா இப்ப நம்ம எடுத்துருக்கிறது ஒற்றைப்படை எண்கள், எல்லாத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும், பிளஸ் ரெண்டு இருக்கும். ஸோ அதனால டிஃபரன்ஸ் ரெண்டு இருக்கிறதுனால பிளஸ் டூ எடுத்துட்டோம். இதுக்கு முன்னாடி போட்ட சேம் ப்ரொசீஜர். இந்த ரெண்டு எண்களோட கூடுதல் தான் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ் எக்ஸ் பிளஸ் டூ. ஓகேங்களா? இதோட கூடுதல் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க? இருநூறு. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் சம் என்ன பண்ணுமோ அதே தான், x plus x plus two பிராக்கெட்ல இல்லாம எழுதிக்கிட்டேன். அடுத்ததா two x plus two equal to இருநூறு. அப்போ பிளஸ் ரெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ். அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு இருநூறு மைனஸ் ரெண்டு, பிளஸ் ரெண்டு அந்த பக்கம் போனா மைனஸ் ரெண்டு. அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன இருக்கும்? வகு பெருக்கல்ல இருக்கிற இந்த ரெண்டு ஈக்குவல் டு இந்த பக்கம் போனா வகுத்தலுக்கு வந்துருங்களா? இது அடிச்சுன்னா ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கிடைச்சிருக்கு? தொண்ணூத்தி ஒன்பது. நமக்கு அடுத்ததா என்ன வேல்யூ தேவை? எக்ஸ் பிளஸ் டூவோட வேல்யூ தேவை. X plus two equal to எக்ஸோட வேல்யூ தொண்ணூத்தொன்பதுன்னு கிடைச்சிச்சு, பிளஸ் ரெண்டு கூட்டினா நூத்தி ஒன்னு. அப்போ எக்ஸோட வேல்யூ தொண்ணூத்தொன்பது, அடுத்த இன்னொரு நம்பரோட வேல்யூ நூத்தி ஒன்னு. ஈஸியா நம்ம இவ்வளோ ஸ்டெப்லாம் கூட போட தேவையில்ல, ஆப்ஷனை வச்சா கூட இந்த சம்ம நம்மளால ஈஸியா போட்டிருக்க முடியும். பாருங்க, இதுல அடுத்தடுத்த, ஓகேங்களா, அடுத்தடுத்த இரட்டை ஒற்றைப்படை எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இது இரட்டைப்படை எண், அப்போ இது ஆன்சர்ல வராது, இதுவும் வராது. அடுத்ததா இந்த ரெண்டு கொஸ்டினையும் பாருங்க, தொண்ணூத்தி ஒண்ணு நூத்தி ஒன்பது, தொண்ணூத்தொன்பது நூத்தி ஒண்ணு. ஓகேங்களா? இதுல நமக்கு அடுத்தடுத்த இயல் என்னன்னு கொடுத்துருக்கிறதால தொண்ணூத்தொன்னுக்கு அடுத்தது நூத்தி ஒன்பது வருங்களா? வராது. தொண்ணூத்தொன்னுக்கு அடுத்ததா ஒற்றைப்படை எண் என்ன? தொண்ணூத்தி மூணு தான் வரும். ஸோ இது ஆன்சர் இல்லை, இதுதான் ஆன்சர். ஈஸியா நம்ம இப்படியும் ஆப்ஷன் வச்சும் ஆன்சர் போடலாம். ப்ரொசீஜர் படி சால்வ் பண்ணனாலும் ஈஸி தான். ஓகேங்களா? ஈஸியாகவும் நமக்கு ஆன்சர் வந்துடும். ஆன்சர் என்ன? தொண்ணூத்தி ஒன்பது கம்மா நூத்தி ஒண்ணு. ஓகேங்களா? Ninety nine comma one nought one. ரொம்ப எளிமையான சம் தான். அடுத்ததா இப்ப இந்த கேள்விக்கு வருவோம். ஓகேங்களா? கேள்வி பார்க்கறது கொஞ்சம் பெருசா இருக்கும், ஆனா ஆன்சர் ரொம்பவே ஈஸியா போட்டுடலாம். பாருங்க, in an examination a student score four mark for every correct answer and loses one mark for every wrong answer. ஓகேங்களா? ஒரு தேர்வில் மாணவர் எழுதும் சரியான விடைக்கு நான்கு மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன, மேலும் தவறான விடைக்கு ஒரு மதிப்பெண்கள் குறைக்கப்படுகிறது. ஓகேங்களா? If you answer sixty question in all and get one thirty marks. அத்தேர்வில் ஒருவன் மொத்தம் அறுபது வினாக்களுக்கு விடை எழுதி நூத்தி முப்பது மதிப்பெண்கள் பெற்றான் எனில் சரியான விடை எழுதிய வினாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? Find the number of question he answer correctly. ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட். ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாமோட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணா நாலு மார்க். ஓகேங்களா? அதுவே ஒரு கொஸ்டினுக்கு தவறாக பதில் அளிச்சீங்கன்னா நீங்க சரியா எழுதி ஸ்கோர் பண்ண மார்க்ல இருந்து ஒரு மார்க் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்றாருன்னா மொத்தமா அறுபது கொஸ்டின் அட்டன் பண்ணி நூத்தி முப்பது மார்க் வாங்குறாரு. ஓகேங்களா? அறுபது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி நூத்தி முப்பது மார்க் வாங்கினா எத்தனை கேள்விகளுக்கு அவரு கரெக்டா ஆன்சர் பண்ணியிருப்பாரு? ஓகேங்களா? மைனஸ் ஆனது போக, ஓகேங்களா, மைனஸ் வேல்யூ இருக்கும். ஸோ அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியா பதில் அளிச்சதால நூத்தி முப்பது மார்க் மதிப்பெண் வாங்கியிருக்காரு அப்படின்றதுதான் கேள்வி. ஓகேங்களா? First number of questions correct. ஓகேங்களா? எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதில் அளிச்சார் அப்படின்றத நம்ம என்ன எடுத்துக்கலாம், நம்பர் ஆஃப் கொஸ்டின் கரெக்டா வந்து நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? எத்தனை கேள்விகளுக்கு சரியா பதில் அளிச்சார் நமக்கு தெரியாது, அதனால நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அடுத்ததா நம்பர் ஆஃப் கொஸ்டின் இன்கரெக்ட். ஓகேங்களா? தவறான விடையளிச்ச கேள்விகள். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இன்கரெக்ட், தவறாக விடை விடையளிச்ச கேள்விகளை என்ன பண்ண போறேன் நான், மொத்தம் அறுபது கேள்விகள். மொத்தமா அறுபது கேள்விகள். அந்த அறுபது கேள்விகள்ல சரியா பதில் அளிச்ச கேள்வியை கழிச்சுட்டா நமக்கு தப்பா விடையளிச்ச கேள்வியோட எண்ணிக்கை தெரிஞ்சிடும். நல்லா கவனிங்க. இப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு எக்ஸாம்ல எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியாது, அதனால அதை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? அதே மாதிரி எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணாரு, இன்கரெக்டா ஆன்சர் பண்ணாரு, அதாவது தப்பா எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணாருன்னு தெரிஞ்சாலே அதுல மொத்த கேள்வியில இருந்து அறுபதுல இருந்து கழிச்சனா, ஓகேங்களா? இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு முப்பது கேள்வி கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்காருன்னா, ஓகேங்களா, அப்போ மொத்தம் அறுபது கேள்வி அட்டன் பண்ணிருக்காரு. அதுல முப்பது கேள்வியை கழி கழிச்சிட்டோம்னா எனக்கு எத்தனை கேள்விகளுக்கு தவறா ஆன்சர் பண்ணிருக்காரு அப்படின்றத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால நான் என்ன பண்றேன், மொத்தம் அறுபது கேள்விகள், அதுல சரியா பதிலளிச்ச கேள்விகள் வந்து எக்ஸ், ஓகேங்களா? அதை கழிச்சிட்டோம்னா எனக்கு எத்தனை கேள்வி அப்படின்றது தெரிய வந்துடும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, மொத்தமா ஒவ்வொரு சரியான விடைக்கும் எத்தனை மதிப்பெண்ணு பார்த்தோம்னா நாலு மதிப்பெண். அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃபோர் எக்ஸ், ஓகேங்களா, மைனஸ், ஓகேங்களா, அடுத்ததா ஏன்னா அதுல நம்ம தவறான, ஓகேங்களா, ஆன்சர் பண்ண கேள்விகளை என்ன பண்ண போறோம், கழிக்க போறோம். அடுத்ததா ஒரு மதிப்பெண் என்ன ஆகுதுன்னா கழியுது. ஒரு மதிப்பெண் என்ன ஆகுது, தவறா ஆன்சர் பண்ண கொஸ்டினுக்கு கழியுது. ஓகேங்களா? சிக்ஸ்டி மைனஸ் எக்ஸ், ஓகேங்களா? இப்படி ரெண்டுமே ஆகி எவ்வளவு மதிப்பெண் எடுக்கிறாருன்னா நூத்தி முப்பது மதிப்பெண் எடுக்கிறார். ஓகேங்களா? இப்போ ஃபோர் எக்ஸ் இந்த மைனஸ் ஒன்ன உள்ள பெருக்குனா என்ன ஆயிடும், மைனஸ் சிக்ஸ்டி மைனஸ் அறுபது மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும். பிளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி முப்பது. இப்போ ஃபோர் எக்ஸ் இருக்கு, இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, ரெண்டும் சேர்த்தா ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் அறுபது அந்த பக்கம் போனா பிளஸ் அறுபது ஆயிடும். அப்போ நூத்தி முப்பது பிளஸ் அறுபது, அப்போ ஃபைவ் எக்ஸோட வேல்யூ என்ன வரும்னா நூத்தி தொண்ணூறு. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி தொண்ணூறு பை ஐந்து அடிச்சோன்னா மூணு அஞ்சு பதினஞ்சு, பேலன்ஸ் நாலு நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணியிருக்காரு? ஏன்னா நம்ம எக்ஸ் என்னன்னு எடுத்திருக்கோம், எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்துள்ளார் அப்படின்றத தான் எடுத்திருக்கோம். So number of questions correct x equal to thirty eight. அப்போ ஆன்சர் முப்பத்தி எட்டு. அப்போ எத்தனை கேள்விகளுக்கு, ஒருவேளை கேள்வி வந்து எத்தனை கேள்விகளுக்கு தவறா பதில் அளிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா மொத்த கேள்வி அறுபது, அதுல முப்பத்தெட்டு போயிடுச்சுன்னா பேலன்ஸ் எத்தனை கேள்வி, இருபத்தி ரெண்டு கேள்வி வருங்களா? எஸ், இருபத்தி ரெண்டு கேள்விகளுக்கு தவறா ஆன்சர் பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான், சிம்பிள் கான்செப்ட். இதே நம்ம ஆப்ஷன் வச்சு கூட ஓரளவுக்கு ஈஸியா நம்மளால போட முடியும். ஓகேங்களா? ஆஹ் எதுக்கும் இந்த மெத்தடை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? பாக்குறதுக்கு கொஸ்டின் ரொம்ப பெருசா இருக்கும், பட் நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா ஈஸியாவே இந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, அடுத்ததா A plus B equal to ten and A plus A B equal to eighteen. Find the value of A square plus B square. உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, கோல்டா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? A plus B equal to ten மற்றும் ஏபி ஈக்குவல் டு எயிட்டீன் எனில் A square plus B B ஸ்கொயரின் மதிப்பை காண்க. ஒன்றும் இல்லை, ஏ பிளஸ் பியோட வேல்யூ பத்துன்னு கொடுத்துட்டாங்க, ஏபியோட வேல்யூ என்னன்னு கொடுத்துட்டாங்க, பதினெட்டுன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு தேவை A square plus B square. என்ன வேல்யூ தேவை? A square plus B square தேவை. நமக்கு ஃபார்முலா தெரியும். ஓகேங்களா? இந்த டேட்டா வச்சு உங்களால ஏதாச்சும் ஃபார்முலாவை உருவாக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. இந்த ரெண்டும் ஏதோ ஒரு ஃபார்முலால வரும். எந்த ஃபார்முலால வரும் நல்லா யோசிச்சு பாருங்க. A plus B whole square equal to A square plus B square plus two A B.
ஓகேங்களா? இப்ப பாருங்க, எனக்கு ஏ பிளஸ் பியோட வேல்யூ தெரியுது. ஓகேங்களா? ஏ பிளஸ் பியோட வேல்யூ தெரியும், என்னன்னு தெரியும்? பத்துன்னு தெரியும். ஸோ பத்து square. A square plus B square value தெரியுமா? தெரியாது. A square plus B square value தெரியாது. டூ ஏபியோட வேல்யூ தெரியும். ஏபியோட வேல்யூ எவ்வளோ? பதினெட்டு. இப்ப பாருங்க, பத்து ஸ்கொயர் பண்ணா நூறு equal to A square plus B square plus ஓகேங்களா பன்னெண்டு பதினெட்டு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. நமக்கு கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? இந்த A square plus B square தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பிளஸ் முப்பத்தாறை இந்த பக்கம் எடுத்துட்டு வரேன். நூறு மைனஸ் முப்பத்தாறு equal to A square plus B square. நூறுல முப்பத்தாறு போனா எவ்வளவு வரும்? அறுபத்தி நாலு. அப்ப A square plus B square equal to அறுபத்தி நாலு. ஓகேங்களா? நூறுல முப்பத்தாறு போனா அறுபத்தி நாலு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ அறுபத்தி நாலு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்ல. இந்த மாதிரி சம் வந்தாலே maximum A plus B whole ஸ்கொயரோ அல்லது ஏ பிளஸ் பி ஹோல் கியூபோ இந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் நம்ம போட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பேசிக்கான சம்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போக போக கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அதே மாதிரி ஒரு சம். ஏ பிளஸ் பியோட வேல்யூ அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. போன சம்ல இந்த ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரை தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னன்னா இந்த A square plus B square value அவங்களே கொடுத்துட்டாங்க, ஏபிஏ கேட்டிருக்காங்க. லாஸ்ட் சம்ல ஏபி வேல்யூ கொடுத்துட்டாங்க. இந்த இந்த டைம் என்னன்னா ஏபி வேல்யூ கொடுக்காம ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரை கொடுத்துட்டாங்க. அதே formula A plus B whole square equal to A square plus B square plus two A B. A plus B ஓகேங்களா வேல்யூ என்னன்னா அஞ்சு. ஓகேங்களா? Five square A square plus B square value தெரிஞ்சிச்சு. இந்த வேல்யூ என்னன்னா பதிமூணு பிளஸ் டூ ஏபி. இந்த ஏபி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோ? இருபத்தஞ்சு ஈக்குவல் டு பதிமூணு பிளஸ் டூ ஏபி. ஓகேங்களா? பிளஸ் பதிமூணு இந்த பக்கம் போனா மைனஸ் பதிமூணு ஆயிடுங்களா? அப்போ இருபத்தஞ்சு மைனஸ் பதிமூணு பன்னிரெண்டு ஈக்குவல் டு டூ ஏபி. எனக்கு தேவை ஏபி வேல்யூ தான். ஸோ பெருக்கல்ல இருக்கிற இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்தா வகுத்தலுக்கு வந்துருங்களா? ஸோ அப்போ ஏபி ஈக்குவல் டு பன்னெண்டு பை ரெண்டு அடிச்சனா ஆறு. ஏபியோட வேல்யூ என்னன்னா ஆறு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு. ஓகேங்களா? எளிமையான கணக்கு, பேசிக் சம் இது. ஓகேங்களா? நம்ம போக போக இன்னும் காம்ப்ளிகேட்டடா பார்க்கலாம். வெறும் A plus B whole square வச்சு சால்வ் பண்ற மாதிரியான சம். ஓகேங்களா? ஐந்து சம்களை பார்த்துட்டோம். அடுத்ததா ஒரு ஹோம்ஒர்க் சம் ரெண்டு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? டூ கன்சிக்யூட்டிவ் நம்பர் ஆட் நம்பர்லாம் வச்சு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி கணக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு நாலு ஆப்ஷன்ல எது ஆன்சர்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ரெண்டு product of two rational number, ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் கொடுத்துட்டாங்க, அதாவது பெருக்கற் பலன். ஓகேங்களா? அது என்ன நம்பர்னு நமக்கு தெரியாது. அதுல ஒரு எண் வந்து மூணு பை ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. மற்றொரு எண் என்ன அப்படின்றதுதான் கேள்வி. ஓகேங்களா? ஒன்னும் இல்ல, மைனஸ் டூ பை த்ரீ ஒரு எண்ணு, இன்னொரு நம்பர் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? இந்த ரெண்டு எண்களோட சாரி ஒரு எண் வந்து மூணு பை ஏழு, ஓகேங்களா? இந்த ரெண்டு எண்களோட பெருக்கற் பலன் என்னன்னு கொடுத்துட்டாங்கன்னா மைனஸ் ரெண்டு பை மூணு. இப்போ இந்த எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்றது தான் கேள்வி. சால்வ் பண்ணி நாலு ஆப்ஷன்ல எதுன்னு ஆன்சரை கரெக்டா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான ஐந்து கேள்விகளை பார்த்துட்டோம். ஒரு ஹோம்ஒர்க் சம்மோட இன்றைய நாள் முடிந்தது. தினமும் நம்ம இப்படியே ஒரு ஐந்து ஐந்து கணக்குகளை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துல நிறைய கணக்குகளை பார்த்துருப்போம். ஓகேங்களா? நிறைய மாடல்ஸை பார்த்துருப்போம், நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துருப்போம். ஸோ நீங்க மேக்ஸ்ல ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மேக்ஸ்ல நான் ஃபுல் மார்க் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சீரீஸை தினமும் தவறாமல் தினமும் ஐந்து சம், ஓகேங்களா? தினமும் ஐந்து சம் வீடியோவை வச்சுட்டு கொஞ்சம் ஃபாஸ்டா வச்சுட்டு கூட பாருங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல கூட வச்சுட்டு ஸ்பீடை வச்சுட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸாம் டைம்ல இதோட ரிசல்ட்டு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? நம்ம நிறைய சம்ம சால்வ் பண்ணியிருக்கோம், நிறைய மெத்தடு தெரிஞ்சிருக்கும், உங்களோட டைம் கன்சப்ஷனும் கம்மியாகும். ரெகுலரா மேக்ஸ் மட்டும் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா எக்ஸாம் டைம்ல நம்ம நிறைய ஸ்ட்ரெஸ் ஆக தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம பாட்டுக்கு செம்ம போடலாம். எக்ஸாம்லயும் கூட, ஈவன் எக்ஸாம்லயும் கூட என்ன பண்ணலாம்னா நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணாம இதுக்கு இந்த மாடலா, இதுக்கு இந்த மெத்தட்ல போகணுன்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு இல்ல தினமும் கட்டாயமாக தினமும் ஒரு ஐந்து கணக்குகள் நம்ம சேனல்ல தினமும் வீடியோ வரும். கட்டாயமாக இந்த ஐந்து சம்களை பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல உங்களால மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு உங்களால வாங்க முடியும். ஓகேங்களா? மேக்ஸ்ல நீங்க ஃபுல் மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மேக்ஸ் சீரீஸை, இந்த மேக்ஸை தினம் ஐந்து கணக்குகள் சீரீஸை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோல சந்திப்போம். நன்றி.